சித்திராபுரத்தில் கடந்த தினம் மண் சரிவு ஏற்பட்ட ரிசோர்ட்டில் நடந்து வந்த கட்டுமான வேலைகளில் அதிக அளவில் வீழ்ச்சி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஸ்டாப் மெமோவை மீறி நடத்தப்பட்ட வேலையில்தான் கடந்த தினம் 2 தொழிலாளிகள் மரணமடைந்துள்ளது. சம்பவத்தில் ரிசோர்ட் உரிமையாளர் உட்பட உள்ள நபர்களுக்கு எதிராக தொடர் நடவடிக்கைகளுடன் வருவாய்த்துறையும் காவல்துறையும் முன்வந்துள்ளது. சித்திராபுரம் தட்டாத்திமுக்கு அருகிலுள்ள ரிசோர்ட்டோடு சேர்ந்து நடந்து வந்த கட்டுமான வேலைகளுக்கிடையே கடந்த தினம் மாலை மண் சரிவு ஏற்பட்டது. ரிசோர்ட்டோடு சேர்ந்துள்ள மண் நீக்கி தடுப்பு சுவர் வேலைகள் நடத்தப்பட்டு வந்தது. இதற்கிடையே மண் சரிந்த தொழிலாளிகள் மேல் விழுந்தது. நீண்ட நேரத்திற்கு பின்பு தொழிலாளிகளை மண் உள்ளே இருந்து வெளியே எடுத்த போதும் உயிரை காப்பாற்ற முடியவில்லை. ரிசோர்ட்டின் பாகமாக நடந்து வந்த கட்டுமான வேலைகளில் மிக பெரும் வீழ்ச்சிகள் ஏற்பட்டதாக தெரிய வந்துள்ளது. ஸ்டாப் மெமோவை மீறி நடத்தப்பட்ட கட்டுமான வேலைகளுக்கிடையே கடந்த தினம் மண் சரிவு ஏற்பட்டதாகவும் 2 தொழிலாளிகளும் உயிரிழந்துள்ளனர். இந்த வருடம் தொடக்கத்திலேயே வருவாய்த்துறை ரிசோர்ட்டின் பாகமான கட்டுமான வேலைகளுக்கு ஸ்டாப் மெமோ கொடுத்திருந்தது. ஆனால் ஸ்டாப் மெமோவையும் மீறிதான் பாதுகாப்பு விதிமுறைகளை கடைபிடிக்காமல் இங்கு வேலைகள் நடத்தப்பட்டு வந்தது. சம்பவத்தில் ரிசோர்ட் உரிமையாளர் உட்பட உள்ள நபர்களுக்கு எதிராக தொடர் நடவடிக்கைகளுடன் வருவாய்த்துறையும் காவலர்களும் முன் செல்ல உள்ளனர். பிரச்சனையில் ரிசோர்ட் அதிகாரிகளை குற்றவாளிகளாக்கி காவலர்கள் FIR பதிவு செய்துள்ளனர். ஜாமீன் இல்லாத பிரிவுகளின்படி வழக்கு பதிவு செய்ததாக காவலர்கள் தெரிவித்தனர். வருவாய்த்துறை அதிகாரிகளின் தகவலின் அடிப்படையில் வெள்ளத்தோல் காவலர்கள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். சம்பவத்தின் பாகமாக வருவாய்த்துறைக்கும் விமர்சனம் எழுந்துள்ளது. ஸ்டாப் மெமோ கொடுத்து பல மாதங்கள் கடந்தபோது நடந்து வந்த கட்டுமான வேலைகளை வருவாய்த்துறையின் கண்டுகொள்ளாததற்கு எதிராக புகார் எழுந்துள்ளது. JCB இயந்திரம் உபயோகித்து மண் எடுத்து மாற்றி தடுப்பு சுவர் கட்டுமான வேலைகளுக்கிடையே கான்கிரீட் வேலைகள் நடத்தப்பட்டது. News bureau, Adimali.